Hi, welcome to BMW family.
Welcome to BMW family. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டிலேயே number 1 largest screen அப்படின்ற ஒரு தேட்டரு நம்ம கோயம்புத்தூர் Broadway cinemas ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
Big ஆமாம்
ஆனால் நாங்கள் உட்காந்துருக்கிறது imax இல் உட்காந்துருக்கோம். லார்ஜஸ்ட் ஸ்க்ரீன் வந்து எப்பிக்னு ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் போகிறோம். இப்போ imax இல் பார்த்தீங்கன்னா அப்படியே க்ளோஸில் வந்து பாருங்கள். imax இல் வந்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு சீட் இருக்குது. வந்து படுத்துக்கிட்டு படம் பார்க்கலாம். இங்கே பாருங்களேன், இப்படி படுத்துக்கிட்டு இப்படியே மேலே வந்து படம் பார்க்கலாம். ஸ்க்ரீன் அப்படியே திருப்பி காட்டுங்க சார். இது வந்து பிக்கஸ்ட் ஸ்க்ரீன். இது மேக்ஸு imax 3D படம்லாம் பார்க்க சூப்பராக இருக்கும். ஆனால் ஃபஸ்ட் ரோல் மட்டும் ஸ்பெஷல். இந்த ஃபஸ்ட் ரோலில் வந்து நீங்கள் டிக்கெட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு லக்கு.
ஆமாம்
மற்ற எல்லா தேட்டர்லேயுமே வந்து ஃபஸ்ட் ரோலில் யாருமே டிக்கெட் எடுக்க மாட்டாங்க.
ஆமாம்
ஆனால் இந்த தேட்டரில் ஃபஸ்ட் ரோலில் டிக்கெட் எடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஃபஸ்ட் ரோலில் மட்டும் படுத்துட்டு பார்க்குற மாதிரி இருக்குங்க.
ஆமாம், படுத்துட்டு இப்படியே
ஸோ இந்த இடத்துல நாங்கள் படம் பார்க்க வரல, இதை ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம்.
ஆமாம், ரிவ்யூ பண்ண
இந்த மாதிரி ஒரு தேட்டரு நம்ம தமிழ்நாட்டில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத உங்களுக்கு நாங்கள் வந்து காட்ட வந்திருக்கோம். ஸோ அழகாக இப்படி ஹாயாக வந்து படுத்துக்கிட்டே வந்து படம் பார்க்கலாம். எப்படி சூப்பராக இருக்கும்ல கரிஷ்மா?
சூப்பராக இருக்குது.
ஸோ இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் இந்த தேட்டர் இருக்குது, பிராட்வே சினிமாஸ் அப்படின்ற ஒரு பேரில். இந்த பிராட்வேல இது மட்டும் கிடையாதுங்க, கோல்டுன்னு ஒன்று இருக்குது. இது வந்து நம்ம இருக்கிற வந்து imax.
imax.
கோல்டில் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டாச்சு. அந்த வீடியோ ஆல்ரெடி 1 மில்லியன் போயிருக்கு.
ஆமாம்
நீங்கள் போய் பார்க்காதவங்க பார்த்துங்க.
ஆமாம்,
எப்பிக்கில் தான் நாங்கள் இன்றைக்கி படம் பார்க்க போகிறோம். எப்பிக் வந்து one of the biggest largest screen. அதுவும் இல்லாமல் 4K laser ப்ரொஜெக்டரோட வந்து வச்சுருக்காங்களாம். அந்த ஸ்க்ரீன் நான் போய் உங்களுக்கு அதை ஸ்க்ரீன் எப்படிங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு ஒரு லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணிங்க.
ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாம்.
இதை முடிச்சுட்டு நம்ம என்னங்க போகிறோம், எப்பிக்கில் போய் படம் பார்க்க போகிறோம்.
எப்பிக்கில் படம் பார்க்குறது
அந்த ஸ்க்ரீன் எப்படிங்க நான் காட்டுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள்.
ஸ்கிப் பண்ணாமல்.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோவையில் உள்ள பிராட்வே சினிமாஸில் இருக்கும். எப்பிக் அப்படின்ற ஒரு தேட்டரில் இருக்கும். இந்த எப்பிக் ஸ்க்ரீன் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஃபுல் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த ஸ்க்ரீனுக்கு முன்னாடி நான் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ பெரிய ஸ்க்ரீனில் நான் இந்த அளவுக்கு தான் இருக்கேன். ஸோ இதை வச்சு இந்த ஸ்க்ரீனோட ஹைட்டு எவ்வளோ பெருசாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இந்த ஸ்க்ரீன் வந்து 35 அடி ஹைட்டு, 75 அடி அகலத்தில் வந்து இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். தமிழ்நாட்டிலேயே நம்பர் 1 பிக்கஸ்ட் ஸ்க்ரீன் இது. இந்தியாவில் நம்பர் 2nd இடத்துல இது இருக்குது. ஓகேங்களா? இந்த தேட்டர் எங்கே இருக்குது கேட்டிங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் பிராட்வே சினிமாஸ், அதாவது KMCH hospital பக்கத்தில் இருக்குது. ஸோ இதில் படம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இப்போ தான் படம் பார்த்தோம். இதுக்கு முன்னாடி நான் இதே பிராட்வே சினிமாஸில் நான் கோல்டை வந்து நான் வீடியோ போட்டிருந்தேன். இது வந்து எப்பிக். ஓகேங்களா? ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ஸ்க்ரீனில் வந்து உங்கள் படம் பார்த்த ஒரு அனுபவத்தை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பெறணும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, அப்படி இங்கே வாங்குமா, நான் கீழே உட்காந்துருந்தா கூட மேலே உட்காந்து படம் பார்க்கும்போது நம்மளோட தலை வந்து அவங்க மறைக்காது. சீட்டிங்கும் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க பாருங்கள். நல்லா இப்படி சாயலாம், சூப்பராக இருக்கும். படம் வந்து ஃபுல் தேட்டரில் வந்து இப்படி பார்க்கலாம், வேறு லெவலில் இருக்கும். ஓகே, சமோசா நேச்சர்ஸ் நல்லா இருக்கா?
நேச்சர்ஸ் நல்லா இருக்குது டேஸ்ட். இதில் டொமேட்டோ அது எல்லாமே போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு.
ஒரு வழியாக படம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. ஒரே டிராஃபிக்கு, வேறு எங்கெங்கே போகணும்னு நினச்சி எங்கேயும் போக முடியல. வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு நல்லபடியாக. தேட்ரு, இந்த மாதிரி தேட்டரை பற்றி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? இந்த மாதிரி தேட்டரு யாருக்கெல்லாம் தெரியும் கோயம்புத்தூரில் இருக்குதுன்னு தெரியும், யாருக்கெல்லாம் தெரியாது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த எபிக் ஸ்க்ரீன் வந்து தமிழ்நாட்டிலேயே நம்பர் 1, இந்தியாவில் நம்பர் 2, ஓகேங்களா? அது படுத்துட்டு பார்க்குறது எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வேறு லெவலில் இருக்கும். அதை இன்னும் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது கிடையாது. யாரெல்லாம் அந்த இதில் படுத்துக்கிட்டு படம் பார்த்தீங்க அப்படின்னு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கப்பா. படுத்துட்டு படம் பார்க்கும்போது எப்படி இருக்குது, பார்க்க முடியுமா இல்லை தூங்கிடுவோமா, அதை கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ஃபீல் எனக்கு இன்னும் புரியலை. முடிஞ்சால் அதை ஒரு நாளைக்கு வந்து போய் படுத்து பார்த்து, பிள்ளைகள்லாம் வந்தாங்கன்னா பிள்ளைகளோட படுத்து பார்க்குறோமா இல்லை தூங்கிடுவோமான்னு வந்து பார்ப்போம். போகும்போது எனக்கு என்ன துப்பட்டி எடுத்து போய்ட்டால் நல்லா ஒரு 2 மணி நேரம் தூங்கிடலாம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? எபிக் ஸ்க்ரீனில் பரவாயில்ல, நல்லாயிருக்கு. படம் பார்க்குறதுக்கு வந்து பிரம்மாண்டமாக இருக்குது. சீட்டு வந்து சூப்பராக இருக்குது. நல்லா ஒரு நிம்மதியாக படம் பார்க்கலாம். டிக்கெட் ஃபேர் அதிகம் கிடையாதுங்க, 300 ரூவா தான். நார்மலாக இன்றைக்கி வெளியே எங்கள் ஊரில் உடுப்பியில் ஒரு மொக்க தேட்டர் இருக்கும், அங்கேயே 500 ரூபாய்க்கெலாம் டிக்கெட்டு விற்கிறாங்க. அதுக்கு முன்னாடி எப்பிக்கில் 300 ரூவா டிக்கெட்டு, அப்புறம் இது கோல்டில் வந்து 450 ரூபா டிக்கெட்டுங்க. அப்புறம் இன்னொன்று இருக்குது, imax எவ்வளோன்னு தெரியல. போனவங்க படம் பார்த்தவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்லாம் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறோம். பாய்.